தலைப்பு செய்திகள்.
காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னாரில் மாபெரும் போராட்டம். பொய்களை பரப்பும் அனுரவின் அரசாங்கம், சஜித் கடும் விமர்சனம். நாடு திரும்பியதும் தமிழரசு கட்சியை சந்திப்பார் அனுர, அமைச்சர் சந்திரசேகர். சிகிச்சை பலனின்றி மேலும் ஒருவர் உயிரிழப்பு. கரூர் கூட்ட நெரிசல் பலி எண்ணிக்கை 41 ஆனது. ஊழல் மோசடியில் ஈடுபட்ட சீன முன்னாள் அமைச்சருக்கு மரண தண்டனை.
இனி விரிவான செய்திகள்.
மன்னாரில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று மன்னாரில் பொது முடக்கமும் மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணியும் நடைபெற்றன. மன்னாரில் காற்றாலை செயற்திட்டத்திற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தில் இருந்த மக்கள் மீது போலீசார் மேற்கொண்ட தாக்குதலுக்கு கடும் எதிர்ப்பை வெளியிடும் வகையிலும் மன்னாரில் பொது முடக்கமும் மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணியும் நேற்று இடம்பெற்றன. நேற்று காலை 10:30 மணியளவில் மன்னார் நகரசபை பொது மைதானத்தில் ஆரம்பமாகிய பேரணி மன்னார் பிரதான வீதியினூடாக பசார் பகுதிக்கு சென்று மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக பல்லாயிரக்கணக்கான மக்களுடன் பல கோஷங்களை எழுப்பியவாறு மாபெரும் போராட்டம் இடம்பெற்றது. போராட்டத்தின் இறுதியில் தமது கோரிக்கைகள் அடங்கிய மனுவை ஜனாதிபதிக்கு கையளிக்கும் வகையில் மன்னார் மாவட்ட அரசு அதிபரிடம் கையளித்தோம் என்று மன்னார் பிரஜைகள் குழு தெரிவித்துள்ளது. நேற்றைய போராட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்களுடன் மதகுருமார்களும் அரசியல்வாதிகளும் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி அனுரவின் அரசு 24 மணி நேரமும் பொய்களை பரப்புகின்றது, பொய்களையே கொள்கையாக கொண்டிருக்கின்றது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச விமர்சித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: அரச தரப்பினர் பொய்களாலும் குழப்பங்களாலும் மக்களை ஏமாற்றுவதில் வல்லவர்கள். இவ்வாறான ஏமாற்று செயற்பாடுகளால் தம்மை தக்க வைத்துள்ளனர். 24 மணி நேரமும் இவ்வாறு பொய் பேசும் அரசு இலங்கையில் இதுவரை இருந்ததில்லை. பொய்கள் மட்டும்தான் அரசின் பிரதான கொள்கையாக மாறியுள்ளன. அண்மை காலமாக போதைப் பொருட்கள் பெருமளவில் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பில் அரசால் பல்வேறு பரப்புரைகளும் முன்னெடுக்கப்படுகின்றன. போதைப் பொருள் காரணமாக நாடும் சீரழிந்து வருகின்றது. எனவே அவற்றை கண்டுபிடித்து அழிப்பது சிறந்த செயலாகும். அதே நேரம் துறைமுகத்திலிருந்து அனுமதி இல்லாமல் கொள்கலன்களை விடுவித்த விவகாரம் தொடர்பில் அரசு மௌனமாக உள்ளது. மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் இந்த அரசுக்கு மக்கள் தீர்ப்பளிக்கும் நேரம் வந்துவிட்டது. மாகாண சபை தேர்தலில் பொய், மோசடி, குழப்பம், ஏமாற்றுதல் ஆகியவற்றை தோற்கடிக்குமாறு மக்களிடம் கோருகின்றோம் என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திப்பதற்கான இலங்கை தமிழரசுக் கட்சியின் கோரிக்கை நிறைவேறும். தற்போது வெளிநாடு சென்றுள்ள ஜனாதிபதி நாடு திரும்பியதும் தமிழரசுக் கட்சியை சந்திப்பதற்கான திகதியை வழங்குவார் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், இனப்பிரச்சினையை தீர்ப்பதில் யார் உண்மையாகவும் நேர்மையாகவும் செயற்படுகின்றார்கள் என்பதில் பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. சுய அரசியல் நலன்களுக்காகவே பலரும் தமிழ் மக்களின் பிரச்சினைகள் குறித்து பேசி வருகின்றனர். ஆனால் அந்த மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பது குறித்து அரசு கூடுதல் முக்கியத்துவம் அளித்து வருகின்றது. இந்த இலக்கை அடைவதற்கு அனைத்து தரப்பினரும் ஜனாதிபதி கலந்துரையாடுகின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திப்பதற்கான இலங்கை தமிழரசுக் கட்சியின் கோரிக்கை நிறைவேறும். தற்போது வெளிநாடு சென்றுள்ள ஜனாதிபதி நாடு திரும்பியதும் தமிழரசு கட்சியை சந்திப்பதற்கான திகதியை வழங்குவார். எனினும் இனப்பிரச்சினையை தீர்ப்பதில் உண்மையான ஈடுபாடுக்கும் சுய அரசியல் நலன்களுக்கும் இடையிலான வேறுபாடுகளை அனைவரும் உணர வேண்டும். எவ்வாறாயினும் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் இனப்பிரச்சினைகளுக்கான தீர்வுகள் குறித்து கலந்துரையாடுவதற்காக இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு உத்தியோகபூர்வமாக கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. கடந்த 22ஆம் திகதி அனுப்பப்பட்ட இந்த கடிதம் ஜனாதிபதியுடன் தமது கட்சி கடைசியாக நடத்திய பேச்சுவார்த்தை இடம்பெற்று வருடம் கடந்துவிட்டதை சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றார். கரூர் அரச மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த சுகுணா என்பவர் சிகிச்சை பலனின்றி நேற்று அதிகாலை மரணமடைந்தார். இதனால் கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 41ஆக அதிகரித்துள்ளது. கரூர் வேலுசாமிபுரத்தில் நடந்த தமிழக வெற்றிக் கழக பிரச்சார கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 39 பேர் உயிரிழந்தனர். 80க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதில் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சையில் இருந்த கரூர் தொழிற்பேட்டையை சேர்ந்த கவின் என்பவர் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்ததால் உயிரிழந்தவர் எண்ணிக்கை 40ஆக நேற்று அதிகரித்தது. இந்நிலையில் கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்த சுகுணா என்பவரும் பலனின்றி அதிகாலை மரணமடைந்தார். இதனால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 41ஆக அதிகரித்துள்ளது. கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் 11 பேரும் சாதாரண வார்டில் 56 பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் சிலர் தனியார் மருத்துவமனைகளிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், எல் முருகன், மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஆகியோர் நேற்று காலை 11 மணிக்கு கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை சந்தித்தும் மேலும் உயிரிழந்தவர்கள் குடும்பத்தினரை சந்தித்தும் ஆறுதல் கூறியுள்ளனர்.
பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள மக்கள் வீதியில் திரண்டு போராட்டம் நடத்தியுள்ளனர். Awami Action Committee shutter down and wheel jam என்ற தலைப்பில் போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. இதனால் காலவரையற்ற போராட்டமாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. போராட்டக்காரர்கள் ஒன்று கூடுவதை தடுக்க நேற்று முதல் இன்டர்நெட்டை பாகிஸ்தான் அரசு தடை செய்துள்ளது. பாதுகாப்பு படையும் குவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 70 ஆண்டுகளாக அரசியல் நிர்வாகத்தில் ஓரங்கட்டப்படுதல் மற்றும் பொருளாதார புறக்கணிப்பு ஆகியவற்றை முன்னிறுத்தி ACC போராட்டத்தில் குதித்துள்ளது. இந்த அமைப்பு கட்டமைப்பு சீர்திருத்தங்கள் தொடர்பாக 38 கோரிக்கைகளை வலியுறுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் வசிக்கும் காஷ்மீர் அகதிகளுக்காக ஒதுக்கப்பட்ட POK சட்டமன்றத்தில் 12 சட்டமன்ற இடங்களை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் அடங்கும். மானிய விலையில் மாவு, மங்களா நீர்மின் திட்டத்துடன் இணைக்கப்பட்ட நியாயமான மின் கட்டணங்கள் மற்றும் பாகிஸ்தான் வாக்குறுதியளித்த நீண்ட காலமாக தாமதமான சீர்திருத்தங்களை செயல்படுத்துதல் ஆகிய கோரிக்கைகளும் இதில் உள்ளடங்கும். சீனாவின் முன்னாள் வேளாண்மை மற்றும் கிராமப்புற விவகார அமைச்சர் டாங் ரெஞ்சியன் இவர் தனது பதவிக்காலத்தில் பல்வேறு திட்டங்களை ஒதுக்கீடு செய்வதில் முறைகேடு செய்ததாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அப்போது அரசின் திட்டங்களை பணத்தை வாங்கிக் கொண்டு பயனாளிகளுக்கு ஒதுக்கியதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான வழக்கு ஜீலின் மாகாணம் சாங்சுட் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. விசாரணை நிறைவடைந்த நிலையில் நலத்திட்டங்களை ஒதுக்குவதற்காக பயனாளிகளிடமிருந்து சுமார் 336 கோடி வரை லஞ்சம் பெற்றது தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் நாட்டையே உலுக்கிய இந்த ஊழல் வழக்கு டாங் ரெஞ்சியனுக்கு நீதிமன்றம் மரண தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. மேலும் இந்த தொகையை அவரிடமிருந்து கைப்பற்றி தேசிய கருவூலத்திற்கு மாற்றவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸ் நாட்டின் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் புவலாய் புயல் தாக்குதலால் பல்வேறு நகரங்களும் பாதிக்கப்பட்டுள்ளன. வீடுகள், கட்டிடங்கள் வெள்ள நீரால் சூழப்பட்டுள்ளன. மரங்கள் முறிந்து விழுந்துள்ளன. மின் இணைப்பும் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் 23,000 குடும்பங்கள் புலம்பெயர்ந்து சென்றன. 1400 நிவாரண முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டு அதில் பாதிக்கப்பட்டோர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் புவலாய் புயலால் மத்திய பிலிப்பைன்ஸின் 20 பேர் வரை பலியாகியுள்ளனர். இந்த புயல் தற்போது வியட்நாம் நோக்கி நகர்ந்துள்ளது. அதன் தாக்கம் கடுமையாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் வியட்நாமின் மத்திய மற்றும் வடக்கு மாகாணங்களில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் பாதுகாப்பான பகுதிகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். புயலால் மணிக்கு 133 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அடைமழை பெய்து அதனால் வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகள் ஏற்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
வரலாற்றில் இன்று.
1946 இலங்கைக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நேரடி தொலைபேசி இணைப்பு அறிமுகப்படுத்தப்பட்டது. 1967 இலங்கை வானொலி இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் என பெயர் மாற்றப்பட்டது. 1995 தமிழகத்தின் திருச்சி மாவட்டத்திலிருந்து பிரிந்து கரூர் மாவட்டம் உருவாக்கப்பட்டது. 2005 சர்ச்சைக்குரிய ஜிலாண்ட் பொசுரோன் முகமது கேலி சித்திரம் டென்மார்க் பத்திரிகை ஒன்றில் வெளியானது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.